இன்றைக்கு வந்து நாளைய அமாவாசை தினம். அதனால இது ஆதி Gaya. பீகார்ல இருக்கக்கூடிய இடம் வந்து Gaya. அது வந்து ஆதி கயாவுடைய விரிவங்கம். அசல் ஆதி அப்படின்ட்டு பார்த்தோம் அப்படின்னா, அதனால ஆதி கயாவுக்கு வந்திருக்கிறோம். அதனால நந்த மகாராஜர், பிறகு மூத்த இடையர்கள் எல்லாம் இங்கு வந்து பித்ருக்களுக்கு அவங்க எல்லாம் வந்து சாதம் விட்டதை நாம வந்து பார்க்கலாம். அதனால இங்க நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, அதனால இப்ப என்ன பண்ணலாம் அப்படின்னா, இங்க ஒரு 9 முறை நாம வந்து மகா மந்திரத்தை கையை தூக்கி உறக்க உச்சரிப்போம். இந்த 9 தடவை வந்து கையை தூக்கி மகா மந்திரத்தை உச்சரித்தோம் அப்படின்னா நம்ம ஆதி கயாவுக்கு வந்திருக்கக்கூடிய இடம்ங்கிறதுனால நம்மளுடைய மூதாதையர்கள் எல்லாம் இந்த மகா மந்திரத்துடைய சக்தியின் காரணமாக அவங்க பௌதீக பந்தத்திலிருந்து நிச்சயம் வந்து விடுபடுவார்கள். இங்க பொதுவா வந்து நம்ம வந்து சாதா சடங்கு இதெல்லாம் வந்து பண்ணுவோம். ஆனா அந்த சடங்கின் மூலமாக அவங்க விடுவிக்கப்படுறாங்கன்னு நினைப்பதை விட இந்த மகா மந்திரம் எந்த அளவிற்கு சக்தி வாய்ந்ததுன்னா அவங்க வந்து இந்த பௌதிக பந்தத்திலிருந்து விடுபடுவார்கள். அதனால 9 தடவை இந்த மகா மந்திரத்தை உச்சரிப்போம். இந்த மகா மந்திரம் வந்து ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது. மகாபிரபு வந்து நமக்கு பரிந்துரைத்துள்ள இந்த யுக தர்மம் ஆதி கயாவிற்கு வந்திருக்கிறோம். அதனால இங்க நந்த மகாராஜர் மற்றவங்களும் கோபர்களும் இங்க வந்து சாதம் விட்டதை நாம அறிவோம். மகாமந்திரம் சக்தி வாய்ந்ததுங்கிறதுனால கையை தூக்கி ஹரே கிருஷ்ணா
ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராமா ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராமா ஹரே ராம ராம ராமா ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராமா ஹரே ராமா ராம ராம ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராமா ஹரே ராமா ராம ராம ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராமா ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராமா ஹரே ராமா ராம ராம ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராமா ஹரே ராமா ராம ராம ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராமா ஹரே ராமா ராம ராம ஹரே ஹரே. ஹரே.